ஹாய் நண்பா, ரொம்ப நாளாகவே நான் இந்த மாடி கிட்ட ஓப்பன் பண்ணாமே இருந்தேன். நேற்று எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சேன். நான் ஆசை ஆசையாக மாடி தோட்டத்தை உருவாக்கலான்னு சொல்லிட்டு நான் அதை ஆர்டர் பண்ணேன் நெட்டில். ஆனால் நான் போன இடத்துல ரொம்ப மனசங்கடமாயிடுச்சு. கவர்மெண்ட் என்ன தான் நமக்கு உதவியும் மானியமும் தந்தாலும் அரசு அதிகாரிகள் நிறைய பேர் இப்படி வாய்க்குள்ளே போட்டுக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. இந்த மாடிக்கிட்டே எனக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா 500 ரூவா வாங்கிக்கிட்டு இந்த 3 கோகோ பீட் தான் தந்தாங்க. அப்புறம் என்ன, எப்பயும் போல் நம்ம சண்டை போட்டோம். 450 ரூபாய்க்கு கொடுத்துட்டு மீதி இருக்கிறதெல்லாம் கோகோ பீட்டையும் அதுக்கப்புறம் நிறையா வாங்கிட்டு வந்தேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். 2003 வந்த அம்மா ஆட்சியில் தந்தது இப்போ தந்தாங்க. விதைக்கு பதிலாக வேறு ஏதோ ஊட்டச்சத்து பாட்டில் ஒன்று தந்திருந்தாங்க. சரி, அந்த அதிகாரியை பற்றி குறை சொல்ல நான் விரும்பலை, அவர் யாருன்னு சொல்ல விரும்பலை. இனிமேல் கிடைச்சதை வச்சு கொடுத்ததை வச்சு நம்ம ஏதோ ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு மாடி தோட்டம்லாம் உருவாக்க வரலைங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, வீட்டுக்கு முன்னாடி இந்த 6 க்ரோ பேக்லேயும் இந்த கோகோ பீட்டை போட்டு ஏதோ ஒரு செடி வைக்கலான்னு முடிவு எடுத்துட்டேன். அப்புறம் இந்த 2013 அம்மா ஆட்சியில் தந்த புக்கு. ஆனால் இது மாடி தோட்டமே இல்லை, வேறு ஏதோ தொகுப்பில் தந்தது தோட்டத்துங்களுக்காக. அதையும் கொஞ்சம் படித்தேன். மாங்கனி வாழைப்பழம்லாம் எப்படி வைக்கணும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இந்த பொருட்கள் தான் தந்தாங்க நமக்கு, அவ்வளோதான். அப்புறம் என்ன, நம்ம கோகோ பீட்டெல்லாம் ஊற வச்சிருந்தோமே அதெல்லாம் ஊறிச்சான்னு போய் பார்த்தேன். நல்லாவே ஊறி இருந்துச்சு நண்பா. அப்புறம் அந்த கோகோ பீட்டோட நம்ம செம்மண் கலக்கலான்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்தில் போய் செம்மண் எல்லாத்தையும் அள்ளிட்டு வரதுக்காக நான் கிளம்பிட்டேன். ஆல்ரெடி வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற மண் எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்து வச்சுருக்கேன். பெருஞ்சல்லி அப்புறம் சின்ன ஜல்லி அப்படின்னு சொல்லி. அதனால் எனக்கு சிரமமாக இல்லை. ஆல்ரெடி கொஞ்சம் கொத்தி விட்ட மண்ணே இருந்துச்சு, அதெல்லாம் அப்படியே அள்ளிட்டு வந்துட்டு போட்டாச்சு. ஏன் மண் கலக்கிறேன்னா எனக்கு கொஞ்சம் சந்தேகமாயிடுச்சு, கோகோ பீட்லேயே எல்லாம் வந்துருமா அப்படின்னு சொல்லி. அதனால தான் கொஞ்சமாக மண் கலந்துடலான்னு சொல்லிட்டு மண் எடுக்க வந்தேன் நண்பா. அப்புறம் நம்ம அள்ளிட்டு வந்த மண் எல்லாத்தையும் அப்படியே ஒன்றா கொட்டி இந்த கோகோ பீட்டையும் அதில் கலக்கலான்னு சொல்லி முடிவு எடுத்துட்டேன். அப்புறம் நம்ம கொண்டு வந்த மண்ணில் எல்லாம் கல் இருக்குதான்னு பார்த்தேன். 2-3 கல் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து ஆட்டு பட்டிக்கு அந்த சைடு கொட்டிட்டு ஆட்டு எருவு எடுத்துகிட்டு வந்து இதில் கலந்துடலான்னு சொல்லிட்டு அதை 2 பாண்டிலில் கொட்டி எடுத்துகிட்டு வந்து கொட்டினேன் நண்பா. நம்ம ஆட்டு எருவு எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே இந்த கோகோ பீட் எல்லாமே நல்லாவே வந்துருச்சு. தண்ணியில் ஊறி புசு புசுன்னு நல்லா ஊறி போன கோகோ பீட் எல்லாத்தையும் ஒரு இதில் எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சாச்சு. இப்போ இதில் இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே அந்த மணல் குவியலில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துடலான்னு சொல்லிட்டு நான் போட ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாகலாம் போட்டால் ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்படியே கை நிறைய அள்ளி அள்ளி போட்டேன். அதுவும் ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்படியே கமுத்திடலான்னு சொல்லிட்டு பாண்டோடு எடுத்து கமுத்த ஆரம்பிச்சிட்டேன் நண்பா. நல்லா கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா தூள் தூளாக ஆக்கி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆட்டு எருவையும் தூக்கி உள்ளே போட்டிட்டு மம்டி மூலிமா சூப்பராக அப்படியே எல்லாத்தையும் கிளறி விட்டாச்சு. இப்போ பார்க்க சூப்பராக தெரியுது. இதை எடுத்துகிட்டு போய் அந்த 6 க்ரோ பேக்லையும் கொட்டலான்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் அம்மா வந்துட்டு நான் அதை கொட்டுறேன் அப்படின்ட்டாங்க.
சரி, நீங்களே 6 க்ரோ பேக்லேயும் நல்லா கலந்து கொட்டி வைங்க, நான் கொண்டு போய் பைக் ஏறுற இடத்துல 3 3ஆ வச்சிட்றேன் அழகா அப்படின்னு சொல்லி நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அம்மா எல்லாத்தையும் ஒவ்வொரு க்ரோ பேக்காக எனக்கு போட்டு போட்டு தந்தாங்க. நான் ஒவ்வொன்றா லைன் லைனாக அப்படியே வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்க்க சூப்பராக இருக்குது. இப்போ என்ன பண்ணோம்னா, நம்ம மீதி இருக்கிறது எல்லாத்தையும் எங்கே கொட்டலான்னு பார்த்தேன். எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்த 3 ரோஸ் செடிக்கிட்டேயும் அப்புறம் பாட்டி வாங்கிட்டு வந்த 4 ரோஸ் செடிக்கிட்டையும் அதை எருவாக அப்படியே கொட்டிட்டேன். இன்னும் மீதியாச்சு. அதை என்ன பண்ணலான்னு பார்த்தா எல்லா பூச்செடிக்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ண 6 க்ரோ பேக்லேயும் ஏதோ ஒரு விதை போடணும்னு சொல்லிட்டு நான் போய் கடையில் வாங்கிட்டு வந்தேன். வெள்ளரி விதை, பாவை விதை, பெரிய வெங்காயம் விதை, பாலக்கீரை விதைன்னு சொல்லி 4 வகையாக வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் நட ஆரம்பிச்சிட்டேன். மொதல் பாவக்காயை அப்படியே நட்டுட்டேன். மொதல் க்ரோ பேக்கில் 3 விதை பாவக்காய் விதை நட்டாச்சு. அடுத்த க்ரோ பேக்கில் நான் நல்ல வெள்ளரி விதை, நீளமான வெள்ளரி விதையை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை ரெண்டாவது க்ரோ பேக்கில் நட்டாச்சு நண்பா. நம்பூர் வெள்ளரி விதையாட்டம் இல்லை, ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு. அதனால் நான் 1 இன்ச்சு ஆழம் கூட நான் பண்ணல, கொஞ்சமாக நோண்டி அதில் அப்படியே மேல் டாப்பில் வச்சு தண்ணி ஊற்றிட்டேன். அப்புறம் மூணாவது க்ரோ பேக்கில் பாலக்கீரை விதை தான் நடலான்னு சொல்லிட்டு பாலக்கீரை விதையை ஓப்பன் பண்ணி அதை லைனாக அப்படியே 3 வரிசை போட்டு நட்டுட்டேன் நண்பா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டேன். சூப்பராகவே அது லைனாக விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் மண்ணை மேலாப்பில் அதை அப்படியே மூடி விட்டுட்டேன். அப்புறம் எனக்கு பெரிய வெங்காய விதை எப்படி நடணுன்னே தெரியல. நான் என்ன பண்ணிட்டேன்னா, பெரிய வெங்காயம் பாக்கெட்லேருந்து விதையை ஒரு சின்ன கப்பில் கொட்டிட்டு அந்த சின்ன கப்புலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டுட்டேன். தூவி விட்ட பெரிய வெங்காய விதையெல்லாம் அப்படியே நான் கையிலேயே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தூர தூரமாக வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சமாக மண் அது மேலே தூவி விட்டாச்சு நண்பா. அப்புறம் நான் சொல்லவே இல்லை, நம்ம கார்டனில் ஆப்பிள் செடி ஒன்று நம்ம பதயம் போட்டிருந்தோம் விதையினால். அது முளைத்து இப்போ 1.5 அடிக்கு மேலே வந்துருச்சு. நம்மளோட ஆடுங்கள்ட்டருந்து அதை பத்திரமா பாதுகாக்க தான் அந்த கொசு வலை போட்டு வச்சுருக்கேன். ஒரு ட்ரேயில் நாங்கள் வந்து முள்ளங்கி நாற்று விட்டு வச்சுருந்தோம். அந்த முள்ளங்கி நாற்று எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம ரெடி பண்ண க்ரோ பேக்கில் நட்டலான்னு சொல்லிட்டு அது அந்த சின்ன கப்பில் ஒவ்வொன்றா வேர் வேரோட பிடுங்கி பிடுங்கி வச்சு கொண்டு வந்து அந்த க்ரோ பேக்கில் நெட்டாச்சு நண்பா. இப்போ தான் பார்க்க சூப்பராக இருக்குது. அந்த சைடு 3, இந்த சைடு 3ன்னு நம்ம இந்த சைடில் இப்போ எல்லாம் முள்ளங்கியாக நட்டுறலாம். ஒவ்வொரு க்ரோ பேக்லேயும் ஒரு 4-3 முள்ளங்கி நாற்றை கொண்டு வந்து நட்டுறலான்னு சொல்லிட்டு நான் நட்டேன். அது நட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு ஒரு 5 நடலாம் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் 5 5 நட்டுட்டேன். நம்ம ரெடி பண்ண 6 க்ரோ பேக்கில் 4 க்ரோ பேக்கில் நம்ம வாங்கிட்டு வந்த பாவக்காய் விதை, வெள்ளரி விதை, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், பாலக்கீரை நட்டாச்சு. மீதி 2 இதில் நாற்று விட்டுருந்த முள்ளங்கி நாற்றையும் பிடிங்கிட்டு வந்து 2 க்ரோ பேக்கில் வச்சாச்சு. வாங்கிட்டு வந்த மாடி தோட்ட கிட்ட வீண் பண்ணாமல் எப்படியோ பயன்படுத்தியாச்சு. மீண்டும் சந்திப்போம்.